அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். கிரகங்கள் நின்ற இடத்திற்கு தக்கன அதை இயக்கக்கூடிய மனோநிலையை நம்ம தெரிஞ்சுக்கணும். கிரகங்கள் எந்த இடத்தில் நிற்கிறது? ஒரு திசை நாயகன் நெருப்பு ராசி என்று சொல்லக்கூடிய தனுசு, மேசம், சிம்மத்தில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கோவிலில் விளக்கு போடணும், அல்லது வீட்டிலனாலும் விளக்கு போடணும். அப்போ தான் அந்த கிரகத்தோடைய ஆக்டிவேஷன் வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதே சமயத்தில் வந்து நில தத்துவத்தில் வந்து ரிஷபம், கன்னி, மகரத்தில் இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும், நில தத்துவத்தில் இருந்தால் நிலத்தில் விளையக்கூடிய பொருள்கள் இருக்கு இல்லையா, பூமியில் விளையக்கூடிய பொருள்கள் எதுவாக இருந்தாலும் சரிதான், அந்த பூமியில் விளையக்கூடிய பொருள்கள் காய்கறியாக இருந்தாலும் அதை நீங்கள் தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் தான் நில வீடு வேலை செய்யும். அதற்கடுத்து காற்று அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனம், துலாம், கும்ப வீடுகள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மந்திர சக்தியால் தான், மந்திரத்தை சொன்னால்தான் அது வேலை செய்யும். அப்ப டெய்லி வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு நூத்தி எட்டு தடவை வந்து நாம் மந்திரம் சொல்ல சொல்லத்தான் அந்த திசை நாயகன் வந்து என்ன சொல்றான்னா வந்து மனோநிலை பாதிப்பு இல்லாமல் வந்து உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுத்துருவார். இல்லைன்னா நீங்கள் என்னதான் கர்ணடிச்சாலும் வந்து என்ன சொன்னா அது செயல்பாட்டிற்கு வராது. நேர் தத்துவத்தில் இருந்தால் கடகத்திலேயோ விருச்சிகத்திலேயோ மீனத்திலேயோ வந்து கிரகங்கள் இருந்து திசை நடத்தினால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு தெய்வத்திற்கு அபிஷேகத்திற்குண்டான பொருட்கள் நீங்கள் கொடுத்து விட்டணும். அபிஷேகத்துக்கும் இளநீ கொடுக்கலாம், பால் கொடுக்கலாம், பன்னீர் கொடுக்கலாம். சாதாரண பத்து ரூபா பாட்டில் பன்னீரை வாங்கி கொடுங்க. ஏன்னா நம்மளுடைய தகுதி அவ்வளவுதான். அப்ப இதை செய்ய செய்யத்தான் அந்த கிரக நிலைகள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பலனை வந்து தடையில்லாமல் கொடுக்கும். நல்லதும் அதுவே, கெட்டதும் அதுவே. அப்ப அன்றன்றாடு வந்து என்ன சொன்னா நம்மளுடைய ஜாதக ரீதியாக வந்து அங்கே செயல்படக்கூடிய ஒரு தன்மையை நாம் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா நெருப்புக்கு விளக்கு போடுதல், விளக்கு தானம் பண்ணுதல். நிலத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சந்தனம் வாங்கி தானம் பண்ணலாம். சந்தனம் மண் தன்மை உடையது. அதே சமயத்தில் காய்கறிகள் தானம் பண்ணலாம். காற்று என்று சொன்னால் மந்திர புஸ்தகங்கள் என்று சொல்ல அந்த பத்து ரூபாய்க்கு விற்கக்கூடிய மந்திர புஸ்தகங்கள் வந்து ஒரு கோவிலில் வந்து ஒரு பத்து புஸ்தகத்தை வந்து வச்சுட்டு வந்துட்டீங்கன்னு வைங்க, யாராவது எடுத்துட்டு போயிடுவாங்க. நீங்கள் டெய்லி வந்து என்ன சொன்னால் மந்திரம் சொல்லணும்.
நீர் தத்துவத்தில் போய் கிரகங்கள் இருந்தால் வந்து என்ன செய்யணும், பன்னீர் அபிஷேகத்திற்கு கொடுக்கலாம், இளநீர் அபிஷேகத்திற்கு கொடுக்கலாம், பால் அபிஷேகத்திற்கு கொடுக்கலாம், தண்ணீர் தானம் பண்ணலாம். அதாவது வந்து கோவிலுக்கு கொடுப்பது என்பது பொதுவாக இருந்தாலும் இந்த தானம் என்பது என்றைக்கும் உங்களுக்கு வந்து என்ன சொன்னா மனிதனுக்கு ஒரு புத்துணர்வை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த தானம் என்பது வந்து இறை உங்களுடைய கணக்கில் வர வைக்கப்படும். வர வச்சு ஒரு நாளைக்கு மொத்தமாக கிடைச்சிரும். அது வரைக்கும் நாம் இப்படித்தான் இதை ஃபங்க்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற வந்து என்ன சொல்லணும்னா ஒரு ஜோதிட விதி தான். இதை எல்லாரும் பயன்படுத்துங்க. ஏன்னா வந்து அதாவது நம்ம வந்து வேற ஒரு பக்கத்துல தேடிக்கிட்டே இருக்கோம், பழச மறந்துடுறோம். வேற ஒரு பக்கத்துல தேடிட்டே இருக்கோம். ஜாதகத்திற்குள் வந்து திசை எங்க ஓடிட்டு இருக்கு? சரி, இப்போ ஒரு கடினமான திசை ஓடிக்கொண்டிருக்கிறது, ஒரு பத்து நாளா தொழில் ஓடலை. அப்ப நீங்க என்ன செய்யணும், திசையை பாருங்க, புத்தியை பாருங்க, அந்தரத்தை பாருங்க, சூட்சுமத்தை பாருங்க. திசை முழுமையானது, புத்தி வந்து அதுல ஒரு பகுதி. புத்தியில வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்தரம், அந்தரத்துக்கு அடுத்து சூட்சுமம். இது வந்து இலகுவாகவே நம்ம வந்து என்ன சொன்னா கால்குலேட்டர் வச்சு திசை திசை என்பது நமக்கு தெரியும், புத்தி என்பது நமக்கு வந்து என்ன சொன்னா வந்து திசை இன்ட்டு புத்தியோடைய காலம், இதை வச்சு நீங்க வந்து என்ன சொன்னா கரெக்ட் பண்ணிடலாம், அது தெரிஞ்சிடும். ரெண்டாவது பஞ்சாங்கத்திலே இருக்குது, உங்களுக்கு தெரியாது. இப்போ வந்து சாஃப்ட்வேர்ல வந்து என்ன சொன்னாலும் திசையும் புத்தியும் கொடுத்துருவாங்க, அந்தரம் வரைக்கும் கொடுத்துட்றாங்க. இப்போ என்ன அந்தரம் ஓடிக்கிட்டு இருக்கு, எவ்வளவு காலம் அந்தரத்தில் வந்து என்ன சொல்றான்னா சூட்சுமம் பிரிக்க தெரியணும், பிரிச்சிடலாம். இப் அப்ப வந்து என்ன சொன்னா ஒரு நெருக்கடி இருக்குது, ஒரு காலம் இருக்கிறது. இந்த காலத்துல ஒரு பத்து இருபது நாளா வந்து டல்லா இருக்குது. அப்ப திசையை விட்டுருங்க, புத்தியை விட்டுருங்க, அந்தரத்தை விட்டுருங்க, சூட்சுமத்தை பாருங்க, சூட்சுமத்தை பாருங்கள், சூட்சுமத்தை பாருங்க. ஒரு கதை, ஒரு விவரம் சொல்றேன். ஒரு புதன் திசை, புதன் திசையில சூரிய புத்தி, சூரிய புத்தியில வந்து என்ன அந்தரம் ஓடுறதை கண்டுபிடிச்சிடலாம். அப்ப சூரிய சூரிய புத்தி சூரிய சூரிய புத்தி வந்து அதாவது திசை, புதன் திசை பதினேழு வருஷம். சூரியனுடைய புத்தி, சூரியன் என்று சொன்னாலே ஆறுன்னு எடுத்துடணும். அந்த சூரியனுடைய புத்தியில வந்து என்ன சொன்னான்னா அந்தரம் அப்படிங்கிறது நீங்கள் எந்த அந்தரம் பார்க்கணும், எத்தனை எத்தனை எந்த இது ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும்னா அந்த அந்தரத்திற்குண்டான கிரகம் இருக்கும் இல்லையா, அதோட திசையை போட்டுறணும். இப்ப புதன் திசை பதினேழு வருஷம், சூரியனுடைய புத்தி ஆறு வருஷம் இன்ட்டு போட்டு அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து சூரியனுடைய திசையில் வந்து என்ன சொல்றான்னா சனியோடைய அந்தரம் எவ்வளவு காலம் அப்படிங்கிறத எடுக்கிறதுக்கு சூரியன் பதினேழு வருடம், சூரியன் பதினேழு வருடம் இன்ட்டு வந்து சூரிய திசை வந்து ஆறு வருடம் இன்ட்டு வந்து என்ன சொல்றான்னா உங்களுக்கு சூரிய திசையில் வந்து என்ன சொல்றான்னா வந்து சனியோடைய அந்தரம் எவ்வளவு அப்படிங்கிறத நீங்க கணக்கு பண்ணணும். அப்படின்னா எத்தனை நாள், ஏன்னா சூரியன் வந்து என்ன சொல்றான்னா ஆறு வருடத்திற்கு சூரியனுடைய புத்தி வந்து புதன் திசையில வந்து கம்மியா தான் இருக்கும். அப்ப திசை நாயகன் புத்தி நாயகனுடைய வருஷம், அதற்கடுத்து அந்தர நாயகனுடைய வருஷம், அந்த நாயகனுடைய வருஷம். இதை மூணால பெருக்கி இதை மூணையும் பெருக்கணும். பதினேழு இன்ட்டு ஆறு இன்ட்டு அந்தரம் என்பது என்ன சனியோடைய அந்தரம் பார்க்கணும்னா பத்தொன்பது வருஷம். இதை மூணையும் பெருக்குங்க. மூணையும் பெருக்கி வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு தொகை வரும். அதை நாற்பதால் வகுத்து அது ஒரு இது வரும். அதுல வந்து அதை மாதமாக கணக்கு பண்ணுங்கள், மாதமாக கணக்கு பண்ணுங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான். அப்ப இப்ப சூரிய திசை, புதன் திசை, சூரிய புத்தி, அதற்கடுத்து என்ன சொன்னாங்கன்னா சூரிய புத்தியில எந்த அந்தரம் ஓடிக்கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கணக்கெடுக்கணும். அப்ப அதுல சனி அந்தரத்தை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அந்த சனி அந்தரம் வந்து என்ன சொன்னோம்னா சூரிய திசை, புதன் திசை, சூரியனுடைய புத்தி, சனி அந்தரம் ஐம்பது நாள். ஐம்பது நாள் நீங்க கால்குலேஷன் ஐம்பது வரும்.
போட்டுக்கிடுங்க. ஐம்பது நாள்
ஐம்பது வரும்போது என்ன சொல்றான்னா வந்து மாசமாக பிரிக்கும் போது என்ன சொல்றான்னா வந்து கரெக்டா முப்பது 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 தான் ஒரு மாசம்.
ஐம்பதை
அப்ப ஒரு மாதம் இருபது நாள். இதுதான் சனியோடைய அந்தரம். இப்ப இந்த சனி எங்க இருக்காருன்னு பார்த்து இது இம்சப்படுத்துதா அப்படின்னு பார்த்து அந்த இம்சைக்குரியது வந்து எந்த இதுல அவர் வந்து நெருப்புல உட்கார்ந்துருக்காரா நீர்ல உட்கார்ந்துருக்காரா அப்படின்னு இந்த ஐம்பது நாள் வந்து இப்படித்தான் இருக்கும். சனி நமக்கு நல்ல இடத்துல இல்ல
என்ன பண்றது,
அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம கொடுக்கக்கூடிய காரணம்.
குடைச்சல்
ரெண்டாவது அவர் யார் சாரம் வாங்கியிருக்காருன்னு பார்க்கணும். சாரம் கொடுத்தவன் வந்து என்ன சொன்னானா சனிக்கு நல்ல இடத்துல இருக்கானா கெட்ட இடத்துல இருக்கானான்னு பார்த்துட்டு ஒன்லி வந்து சனி நின்ற இடம் இருந்தால் ஜலாபிஷேகம், நெருப்பாக இருந்தால் வந்து என்ன சொல்றான்னா வந்து விளக்கு தானம், மண்ணாக இருந்தால் காய்கறிகள்,
நீராக தானம்.
காற்ற இருந்தால் மந்திரம் சொல்லி மந்திர புஸ்தகங்கள் தானம் பண்ணிட்டு வாங்க. இந்த ஐம்பது நாள் ஓ ஓட்ட காலங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு மாசமும் இருபது நாள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா ஒரு சேஞ்சஸை கொடுத்துரும். இது ரொம்ப சிம்பிள் தான். ஜோதிடம் என்பது கொஞ்சம் தெரிஞ்சவங்க கிட்ட படிச்சு வந்து நீங்க வந்து கரெக்ட் பண்ணீங்கன்னா, இப்ப நான் சொல்றேன் இல்லையா, நீங்கள் இப்ப நான் சொன்ன கணக்கை போட்டு பாருங்க. புதன் திசை பதினேழு ஆண்டுகள், சூரியனுடைய புத்தி அப்படிங்கும்போது ஆறு வருஷத்தை போடணும். பதினேழு இன்ட்டு ஆறு இன்ட்டு சூரிய புத்தியில் சனியோடைய அந்தரம் அப்படின்னு சொல்லி பத்தொன்பது போடணும். பத்தொன்பது வருஷம் தானே சனி தசை. அப்ப சீக்வல் டு இந்த மூணையும் பெருக்கி வருகின்ற முறை நாற்பது என்பது காமன் நம்பர். நாற்பது என்பது காமன் நம்பர். அந்த காமன் நம்பர், அந்த அந்த திசை புத்தி அந்தரத்திற்குண்டான காமன் நம்பர் நாற்பது தான். அதை அண்டர்லைன்ல போட்டு வந்து என்ன வகுத்து பாருங்க. நான் சொன்ன வந்து என்ன சொல்றேன்னா வந்து ஒரு மாதமும் இருபது நாளும் கரெக்டா வரும். நீங்கள் பஞ்சாங்கத்தில் வேணாலும் செக் பண்ணி பாருங்க, உங்க சாஃப்ட்வேர் வேணாலும் செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து நுணுக்கமா ஜோதிடத்துல போனீங்கன்னா, இந்த நம்ம எதுக்கு என்னத்துக்காக வந்து இப்படி எல்லாம் இருக்குது, நல்லா தானே ஓடிக்கிட்டு இருந்தது, நல்லா தானே ஓடிக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். நல்லா ஓடிக்கிட்டு இருந்தாலும் சில நேரங்களில் வந்து என்ன சொன்னா, திசை நாயகன் நல்லா இருப்பார், புத்தி நாயகன் நல்லா இருப்பார், அந்தரநாயகன் நல்லா நல்லா இருப்பார். அந்தரநாயகனுக்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா, இப்ப சனி சனியோடைய அந்தரம் வந்து ஒரு மாசம் ஐம்பது நாள், ஒரு மாசம் இருபது நாள் வந்ததை இதிலும் ஒன்பதாக பிரிக்கலாம். அதுக்கு ஒரு கணக்கு இருக்கு. சனியோடைய அந்தரம் எவ்வளவு, அதுக்கு அடுத்து என்ன சொன்னா புதன், கேது, சுக்கிரன், சூரியன் அப்படின்னு வந்து என்ன சொன்னா சிம்பிள் சிம்பிள் நம்பர்ஸா வரும். அது இன்னொரு நாளைக்கு சொல்றேன். அப்ப இதை நீங்க சாதாரணமாக சாஃப்ட்வேர்லயே போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எந்த மனிதனாலும் சாஃப்ட்வேரை பொழுது இன்னைக்குமே வந்து நோண்டிக்கிட்டு இருக்கணும். நமக்கும் வந்து நம்ம மண்டையில இருக்கிற மூளையை வந்து என்ன சொல்லலாம்னா நாம் பயன்படுத்தினோம் என்று சொன்னால், நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கால்குலேஷன் கால்குலேட்டர் வச்சு ஈஸியாக போட்டுடலாம். இப்போ நான் வந்து இது இப்போ இப்போ நான் இப்போ இந்த பதினேழு வருஷம் சூரிய புத்தி, சூரிய புத்தியில வந்து யாருடைய அந்தரம் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய தேசம் தான். அப்ப அதுல கணக்கு போட்டு நான் கணக்கு போட்டு தெரிஞ்சிருக்கிற நான் கணக்கு போடுது. அதே சாஃப்ட்வேர்ல நான் செக் பண்ணி பார்க்கும்போது கரெக்டா ஐம்பது, அந்த ஐம்பது நாள் ஒரு மாசம் இருபது நாள் தான். இதுல எந்த வித மாற்றம் கிடையாது. அப்ப இந்த இந்த ஐம்பது நாள் அப்படிங்கிறத வந்து நம்ம கணக்கு பண்ணிக்கிட்டு இந்த ஐம்பது நாளை வந்து எப்படி ஓட்டணும். சனி என்பது சுலோ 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 மேன், எதுலையுமே சுலோ தான். அந்த சுலோவானவர் வந்து எங்க உட்கார்ந்துருக்காரு, அதுக்கு தக்கன வந்து என்ன சொன்னான்னா நாம் தானங்களை வந்து சின்ன சின்ன தானம் பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா, மண் கிளியஞ்சட்டி எடுத்து கொடுத்து வந்து ஒரு கோயிலில் வச்சுட்டு வந்தாலும் யாராவது விளக்கு போட்டு எடுத்துருவாங்க.
அதுவும் தானம் தான். அப்ப தானம் என்பது இப்படித்தான் பண்ணணும்னு கணக்கு கிடையாது. தானம் என்பது நமக்கு தக்கன பண்ணிட்டீங்கன்னா நீங்க கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி, அப்ப பரிகாரம் எடுக்கின்ற வித பரிகாரம் கிரகங்களுக்கு எடுத்து அதில் வந்து என்ன சொல்றான்னா அந்தரம் கண்டுபிடிக்கணும். அந்தரத்துக்கு அடுத்து வந்து என்ன சொன்னா, அதாவது திசை புத்தி அந்தரம் சூட்சமமும் கண்டுபிடிக்க தெரிஞ்சுக்கிடுங்க. கண்டிப்பாக இலகுவாக ஜெயித்து ஜெயித்து விடுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRaagavanJayaBaalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.